உதான் திட்டத்தின் கீழ் இந்தியாவில் தயாரிக்கப்படும் ரஷ்யாவின் சுகோய் சூப்பர் ஜெட் விமானம். டெல்லியில் அதிகரித்த காற்று மாசு, செயற்கை மழை பெய்ய வைக்க புறப்பட்ட விமானம். தீபாவளி பண்டிகையன்று டெல்லியில் அதிக அளவில் பட்டாசு வெடிக்கப்பட்டதால் காற்று மாசுபாடு அதிகரித்தது. காற்றின் தரம் மிக மோசமடைந்ததால் டெல்லியில் காற்று மாசை குறைக்க செயற்கை மழையை பெய்ய வைக்க டெல்லி அரசு திட்டமிட்டுள்ளது. அவ்வகையில் டெல்லியில் காற்று மாசை குறைக்க கிளவுட் சீடிங் மூலம் செயற்கை மழையை பெய்ய வைக்க உத்தரப்பிரதேசத்தின் கான்பூரிலிருந்து விமானம் ஒன்று புறப்பட்டுள்ளது. காற்று மாசுபாட்டை சமாளிக்க டெல்லியின் மேக விதைப்பு செயல்முறை பணி தற்போது முடிவடைந்துள்ளது. இந்த செயல்முறை புராரி, மயூர் விகார், கரோல்பாக் ஆகிய இடங்களில் செய்யப்பட்டது. இது குறித்து டெல்லி முதல் மந்திரி ரேகா குப்தா கூறியதாவது: டெல்லியின் மாசுபாட்டை நிவர்த்தி செய்ய எண்ணற்ற நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். செயற்கை மழை பற்றிய பிரச்னை குறித்து நாங்கள் தொடர்ந்து விவாதித்தோம். மேக விதைப்பு டெல்லியின் மாசு பிரச்னையை தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கையுடன் மேக விதைப்பு சோதனையையும் நடத்தினோம். இது ஒரு பரிசோதனை. இதனால் என்ன நடக்கும் என்று பார்ப்போம். சோதனை வெற்றியடைந்தால் டெல்லி மக்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நம்புகிறேன். டெல்லியில் இது முதல் முறையாகும் என்பதால் இது நம் அனைவருக்கும் புதியது. ஆனால் இந்த சோதனை வெற்றி பெறவும் டெல்லி இதனால் பயனடையவும் நான் பிரார்த்திக்கிறேன். இந்த நடவடிக்கைக்கு பயன்படுத்தப்பட்ட விமானம் உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரிலிருந்து புறப்பட்டது. டெல்லி அரசின் தலைமையிலான இந்த முயற்சி கான்பூர் IIT-யுடன் இணைந்து செயல்பட்டது என்று அவர் கூறினார். உதான் திட்டத்தின் கீழ் இந்தியாவில் தயாரிக்கப்படும் ரஷ்யாவின் சுகோய் சூப்பர் ஜெட் விமானம். சுகோய் சூப்பர் ஜெட் SJ-100 என்பது ரஷ்யாவில் உருவாக்கப்பட்ட ஒரு இரட்டை என்ஜின் கொண்ட குறுகிய தூர பயணிகள் விமானம். இது முன்னர் சுகோய் சூப்பர் ஜெட் 100 என அழைக்கப்பட்டது. தற்போது பொருளாதார தடைகள் காரணமாக SJ-100 பதிப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய SJ-100 விமானம் 98 பயணிகள் வரை பயணிக்கலாம். இந்நிலையில் இந்தியாவின் மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலம் HAL நிறுவனம் ரஷ்யாவின் யுனைடெட் ஏர்கிராப்ட் நிறுவனமும் இணைந்து SJ-100 பயணிகள் விமானங்களை தயாரிக்கும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுள்ளது. மத்திய அரசின் உதான் திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்பட உள்ள இந்த பயணிகள் விமானம் உள்நாட்டு பயணத்துக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்படுகிறது. அரிய வகை தனிமங்கள் தொடர்பாக அமெரிக்கா ஜப்பான் இடையே முடிவான ஒப்பந்தம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் ஆசியாவில் உள்ள 3 நாடுகளுக்கு அரசுமுறை சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இதன் ஒரு பகுதியாக ஜப்பான் நாட்டுக்கு அவர் சென்றார். அமெரிக்காவுடன் வர்த்தகம், பாதுகாப்பு மற்றும் பொருளாதார விவகாரங்களில் நெருங்கிய ஒத்துழைப்புடன் செயல்படும் வகையில் டிரம்புக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜப்பானின் முதல் பெண் பிரதமரான சனே டகாய்ச்சியை அந்நாட்டின் அகாசகா அரண்மனையில் டிரம்ப் நேரில் சந்தித்து உரையாடினார். அரண்மனையில் அவரை இன்முகத்துடன் டகாய்ச்சி வரவேற்றார். டிரம்புக்கு சிறப்பான ராணுவ அணிவகுப்பு மரியாதையும் வழங்கப்பட்டது. சமீபத்தில் மலேசியாவின் கோலாலம்பூர் நகரில் ஆசியான் உச்சி மாநாடு நடந்தது. இதில் டிரம்ப் பங்கேற்றார். இதன் பின்னர் அவர் ஜப்பானின் டோக்கியோ நகருக்கு சென்றுள்ளார். பிரதமராக டகாய்ச்சி பதவியேற்ற பின்னர் அவர்களுக்கிடையே நடந்த முதல் இந்த சந்திப்பானது முக்கியத்துவம் பெறுகிறது. இதனால் இருதரப்பு பேச்சுவார்த்தை நேர்மறையாக தொடங்கியது. டிரம்புடனான சந்திப்பு பற்றி டகாய்ச்சி செய்தியாளர்களிடம் கூறும்போது, புதிய பொற்காலம் ஒன்றை உருவாக்கும் வகையில் டிரம்புடன் இணைந்து ஜப்பான் அமெரிக்க கூட்டணியை உருவாக்குவேன் என அப்போது உறுதி கூறினார். உலகிலேயே மிகச்சிறந்த கூட்டணியாக உருவாகியுள்ளது என்று இரு நாடுகளுக்கிடையேயான இருதரப்பு உறவை அவர் சுட்டிக்காட்டி கூறினார். இதேபோன்று மேற்காசியாவில் அமைதியை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதற்கு டிரம்புக்கு டகாய்ச்சி புகழாரம் சூட்டினார். காசா போரில் போர் நிறுத்த முடிவையும் தாய்லாந்து மற்றும் கம்போடியா நாடுகளுக்கிடையிலான மோதலை முடிவுக்கு கொண்டு வந்தது வரலாற்று சாதனையாகும் என்றும் டிரம்புக்கு அப்போது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டார்.
அமெரிக்க ஜனாதிபதி டிரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுப்பதற்கு அவருடைய பெயரை பரிந்துரைக்கும் நோக்கத்திலும் டகாய்ச்சி உள்ளார் என ஜப்பானின் அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையும் இதனை உறுதி செய்துள்ளது. இந்த சந்திப்பின் போது அரிய வகை தனிமங்கள் தொடர்பான ஒப்பந்தம் ஒன்றில் இரு நாட்டு தலைவர்களும் கையெழுத்திட்டனர். சீனா சமீபத்தில் இதுபோன்ற அரிய வகை தனிமங்களின் ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடு விதித்திருந்தது. இது பல்வேறு வகையான பொருட்களின் உற்பத்திக்கு அடிப்படையானது. இந்த சூழலில் அமெரிக்காவுடனான ஒப்பந்தத்திற்கு உடனடியாக டகாய்ச்சி கையெழுத்திட்டு அதனை முடிவு செய்திருக்கிறார். இந்த பயணத்திற்கு பின்னர் ட்ரம்ப் தென்கொரியாவுக்கு பயணிக்க உள்ளார். இந்த பயணத்தின் போது சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து பேச இருக்கிறார். சீனாவுடனான வர்த்தக போருக்கு இடையே இந்த பேச்சுவார்த்தை எதிர்பார்த்த பலனை தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கிய தாது பொருட்கள் மற்றும் அரிய வகை தனிமங்களை பாதுகாப்பது மற்றும் மீட்டெடுப்பது ஆகியவற்றில் இரு நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்படும். அவற்றின் வளர்ச்சிக்காக ஒன்றிணைந்து முதலீடும் மேற்கொள்ளப்படும் என அது பற்றி அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையின் அறிக்கை ஒன்று தெரிவிக்கின்றது.